கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்கள், கடக லக்னம் அன்பர்கள் எந்த நபருடன் உறவாடக்கூடாது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தாங்க இந்த பதிவு. இது ஒரு வாழ்க்கை பலனா நீங்க எடுத்துக்கலாம். அதே போல நம்ம ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குறிப்பா ஒரு கெட்ட நேரம் வரும் பொழுதுதான் நம்மளை சுத்தி இருக்கவங்கள யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் பகைவர்கள், யார் நமக்கு உதவக்கூடியவங்க அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில உங்களுக்கு கடந்த காலமாக ஏறத்தாழ நீங்க 2 வருஷமா கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கவங்க யார் உங்களுக்கு நல்லது செய்யறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்களே உணர்ந்திருப்பீங்க. எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, பணம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. கடகம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 4ஆம் வீடு. வீட்டின் அதிபதி சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னாலே வளரும் தேயும் ஒரு தன்மை கொண்ட கிரகம். ஸோ கடகராசியில பிறந்தவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப சீக்கிரமா உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. வெளிப்படை தன்மை இருக்கும். எதையுமே முகத்துல அடிச்ச மாதிரி பட்டுன்னு பேசிடுவாங்க. அதே போல எல்லாரையுமே அரவணைச்சு போவாங்க, கோவப்படுவாங்க, பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க, கோவப்படுவாங்க, அரவணைச்சு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லார்கிட்டயும் பழகுவாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய எண்ண அலைகள் அதிகமாகவே இருக்கும். அதனால சரியா தூக்கம் இல்லாம சில நேரத்துல டிப்ரெஷன் மைண்டு, மன அழுத்தம் கூட இவங்களுக்கு இருக்கும். கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா அது சரியாகிட்டு கொஞ்சம் ஹாப்பியாவும் இருப்பாங்க. எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல இவங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க. யார்கிட்ட பேசுறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க. இவங்களுக்கு நிறைய பயணங்கள் இருக்கும். வேலை பார்க்கறதுலயும் சரி, இல்லை எதுலயும் ஒண்ணு பயணம் செய்யற மாதிரியான ஒரு அலைச்சலோடு வேலை செய்யற மாதிரியே இவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். தாயார் மீது ரொம்பவே பாசம் வச்சிருப்பாங்க. தாயினா உயிர் அப்படின்னு இருப்பாங்க. எத்தனை குழந்தைங்க இருந்தாலுமே அந்த தாய்க்கு கடக ராசியில பிறந்த பிள்ளை கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும். அந்த வகையில தாய் மீது அதிகமா பாசம் கட்டுறதால திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளும் வருது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு பிடிக்காம போறது, அதனாலேயே கருத்து வேறுபாடுகள் பிரிஞ்சு இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஒரு பக்கம் அதீத பாசமும் ஆபத்து அப்படின்றதா நம்ம சொல்ல வரோம். கடக ராசியில பூசம் நட்சத்திரம், புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கும், ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏறத்தாழ பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா 2 வருஷமா வேலையில்லாத சூழ்நிலை, வேலையை விட்டுட்டு வேற இடத்துல போயிட்டு அந்த வேலையும் பிடிக்காம இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். கூட இருக்கவங்களால நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க வேலை விஷயமா. அதே போலதான் திருமண வாழ்க்கையும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரியறது, டிவோர்ஸ் ஆனது கொஞ்சம் பேர் இருப்பீங்க. சில பேர் வழக்குகள்ல இருப்பீங்க. சில பேர் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னா குறிப்பா இந்த திருமண பொருத்தம் சரியா பார்க்காம காதல் திருமணம் செஞ்சவங்க, இல்ல அவசரமா வந்து ஒரு திருமணம் பண்ணவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துல ரொம்பவே கடந்த 2.5 வருஷமா பாதிச்சிருப்பாங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் சரி, புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் சரி, ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்குமே ஏறத்தாழ 2 வருஷமா ஒரு இடமாற்றம் மாதிரி இருக்கும், ஒரு பணம் நஷ்டமா இருக்கும், இல்ல அலைச்சலா பணி புரியக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கும். இப்போ இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறதுக்கு சிம்மம், சிம்மத்தின் அதிபதி சூரியன். நல்லா வந்து பிரைட்டாவும் இருப்பாங்க, கண்கள் அழகாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கும். பொதுவா எதிர்பாலினத்தவரை வசீகரிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த கடகராசியில பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பா இருப்பாங்க, நிறைய அலைச்சலோட இருப்பாங்க. தன்னுடைய தேவைன்னா வந்து அப்படியே நல்லா செலவு பண்ணுவாங்க. பிறருக்கு தான தர்மம் இதெல்லாம் செய்யும் பொழுது இவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல்நல பாதிப்பு, இல்லைன்னா எதிர்பாராத பண வரவால பாதிக்கப்படுறதெல்லாம் பெருசா கிடைக்காது. தன்னுடைய தேவைக்கு நிறைய செலவு பண்ணிக்குவாங்க. மற்றவங்களுக்கு அப்படின்னும் பொழுது கொஞ்சம் யோசிப்பாங்க. கொஞ்சம் கால்குலேட்டிவ் மைண்டா இருக்கக்கூடியவங்க தான். காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடியவங்களாகவும் சில பேர் இருப்பாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு காதல் ஏற்பட்டு அது பிரிந்து அதுக்கப்புறம் திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு ஏற்படும். அதாவது சில நேரத்துல அவசரப்பட்டு ஏதோ ஒரு காதல்ல விழுந்து திருமணம் ஆகிட்டு அந்த திருமண வாழ்க்கையை பிரிந்து கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு இருக்கு. சில பேருக்கு திருமணமாக நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. இப்போ திருமணம் பண்ணக்கூடிய இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். அப்போ அவசரமாக ஒரு திருமணம் நடக்குது, அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னாலுமே அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காதல் அப்படிங்கிறது உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்க அந்த நேரத்துல கொஞ்சம் யோசிக்கணும், இது எந்த வகையில நமக்கு செட் ஆகும், இல்லைன்னா பிற்கால வாழ்க்கையில மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா இந்த திருமணம் கூட பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் நிதானமா நிறுத்தி பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யறது நல்லது. முக்கியமா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சக பணியாளர்களால கொஞ்சம் பிரச்சனைகள் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த ராசிக்கு 7ஆம் பாவகம் பாத்தீங்கன்னா மகரம், 8ஆம் பாவகம் கும்பம். இந்த ரெண்டு வீட்டின் அதிபதியும் சனிதான். ஸோ ஆப்போசிட், சந்திரனுக்கு ஆப்போசிட் சனி. அப்போ இவங்களுக்கு இவங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க, குறிப்பா சக பணியாளர்களால கொஞ்சம் பாதிப்புகள் வரும். இந்த உறவுகள் கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். குறிப்பா யாரெல்லாம் உங்க முன்னாடி வந்து ரொம்ப புகழ்ந்து உங்ககிட்ட பேசுறாங்களோ, ரொம்ப க்ளோஸா இருக்க மாதிரி காட்டிக்கிறாங்களோ அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க கிட்ட உறவாடாம இருக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. பொதுவாகவே தாயார் மேல ரொம்பவே பாசம் இருக்கும். ஆனா தந்தையோடு ஒரு கருத்து வேறுபாடோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
கடக ராசியில பிறந்தவங்களுக்கு ஸோ தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. தந்தை வழி உறவுகளால சில பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டு. அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்நியர்களால ஆதாயம், ரொம்ப பழகாதவங்களால ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஆனா ரொம்ப க்ளோஸா பழகுறவங்களால, நெருக்கமான உறவுகளால குறிப்பா பெருசா நன்மைகள் இருக்காது. இவங்களுக்கு வீடு, வாகனம் இதெல்லாம் இயற்கையாகவே அமைஞ்சிருங்க. இல்லைன்னா இவங்களாவது சம்பாரிச்சிருவாங்க. ஏதோ ஒரு வகையில வாழ்க்கையில சம்பாதிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. அரசு ரீதியான வேலைகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு பணியில போறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் 10ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதால, பெற்றிருந்தால் நீங்க வந்து சொந்த தொழில் பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல லாபம் பெறும். வேலைக்கே போனா கூட அது அடிஷ்னலா ஏதாவது ஒரு சொந்த தொழில் இல்லைன்னா ஒரு கமிஷன் பேசிஸ்ல ஏதாவது ஒரு வேலை செஞ்சு ஏர்ன் பண்றோம் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஏர்ன் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே போல அரசு பணி, உணவுத்துறை, நீர் சம்பந்தமான துறைகள், இன்ஜினியரிங், மருத்துவம், விவசாயம் சார்ந்த துறைகள், அதே போல கட்டிடம், ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே, இந்த மாதிரி தொழில்கள் எல்லாமே வந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற தொழில்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சலோடு பணிபுரியக்கூடிய தொழிலும் சிறப்பாக இருக்கும். மார்க்கெட்டிங், சேல்ஸ் இதில் இருக்கவங்களும் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கிறாங்க. கம்ப்யூட்டர் இதெல்லாம் கூட சாதகமாகவே இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. பிள்ளைகள் மேல பாசம் அதிகமாகவே வச்சிருப்பாங்க. ஆனாலும் கண்டித்து வளர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குழந்தைகளுக்கு எது வேணாலுமே வாங்கி கொடுப்பாங்க. ஆனா இவங்க சொல்றதை கேட்கலன்னா இவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. ஆனா பிள்ளைகளின் ஆதரவு இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இவங்க எப்படி வந்து தாயாரால் போற்றப்படுகிறார்களோ அதே மாதிரி இவங்களும் வந்து தன்னுடைய பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரால கொஞ்சம் கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். முதலே சொன்ன மாதிரி திருமண பொருத்தம் சரியாக பார்த்து திருமணம் செஞ்சா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா திருமண பொருத்தத்துல பிரச்சனை இருக்கு, சரியா பார்க்கல, இல்ல அவசர அவசரமா பொருத்தம் பார்க்காம நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் பண்றோம்னா பாதிப்பு கொடுக்குது. அதே போல இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ராசியில திருமணம் செய்யாம இருக்கிறது நல்லது அப்படின்னா, குறிப்பா மகரம், கும்பம் ராசிகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆனாலும் கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் மகர ராசிக்காரங்களை திருமணம் பண்ணியிருப்பாங்க, காதலிச்சிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்க. ஏன்னா ஒரு நீர் ராசி நிலம் ராசியே இருக்கும். குறிப்பா கன்னி ராசி, மகர ராசி, ரிஷப ராசி இவங்களோட ஒரு நட்போ, ஒரு காதலோ, ஒரு திருமண பந்தமோ இவங்களுக்கு ஏற்படும். ஆனா அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலுமே உங்களால அவங்களுக்கு ஆதாயம் இருக்கும்.
இப்போ சமசப்தமா ராசிகளை திருமணம் பண்ணா பிரச்சனை இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில மகர ராசியை மட்டும் திருமணம் பண்ணவங்க கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலுமே ஒரு சமாதானமும் இருப்பாங்க. ஆனாலும் ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஜாதக பொருத்தம் இருந்து குறிப்பா எந்த கலஸ்திர தோஷமோ செவ்வாய் தோஷமோ ராகு கேது போன்ற தோஷமோ இல்லாம இருந்து சுத்த ஜாதகமா இருக்காங்க அப்படின்னா வெறும் சண்டையோடு மட்டும்தான் இருப்பாங்க, சமாதானமா வாழ்ந்துப்பாங்க, பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. சப்போஸ் அவங்க ஜாதகத்துல கலஸ்திர தோஷம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்க பிரிந்து வேற ஒரு திருமணம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இல்லைன்னா ஒரு சச்சரவோடு இருக்கும். சப்போஸ் மகர ராசியை கல்யாணம் பண்ணீங்கன்னா கூட எந்த தோஷமும் இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவு வரும். அது எல்லா வீட்லயும் வர்றதுதான். பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு ஈர்ப்பு இருக்கும். கும்பராசியை திருமணம் பண்ணும் பொழுது சண்டை சச்சரவு இருக்கும். தோஷமே இல்லை அப்படின்னாலும் கூட சண்டை சச்சரவுகள் இருக்கும். சற்று பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சில காலத்துல ஏற்படும். சப்போஸ் தோஷம் இருக்கு, இருதார தோஷம் இருக்குன்னா பிரிஞ்சிருவாங்க கும்பராசியை திருமணம் பண்ணா. அதே போல இவங்களுக்கு கன்னி ரிஷபம்லாம் பெஸ்ட்டு, மீனம் விருச்சகம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இதெல்லாம் திருமணம் கண்டிப்பா பண்ணலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா மிதுனம் வந்து இவங்களுக்கு சஷ்டாங்கமா வருது, அதை தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கும்பமும் சஷ்டாங்கமா வருது. மேஷ ராசியும் தவிர்க்கிறது நல்லது. தனுசு ராசியை தவிர்க்கிறதும் நல்லதுதான். சிம்ம ராசி வந்து ஒரு நிலையில ஜாதக பொருத்தம் இருந்தா கன்சிடர் பண்ணலாம், இல்ல இதுவும் ஒரு சஷ்டாங்கம் தான், கன்சிடர் பண்ணாம இருக்கிறது நல்லது. மொத்தத்துல இவங்களை திருமணம் பண்ணும் பொழுது இந்த மாதிரியான ராசிகள்ல மட்டும் கரெக்டா பொருத்தம் ஜாதக பொருத்தமும் பார்த்துட்டு திருமணம் பண்ணும் பொழுது வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கன்னி ராசியை திருமணம் பண்ணிக்கிறாங்க திருமண பொருத்தத்துல அப்படின்னா, ஏன்னா நம்ம பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கோம், அதுல தோஷமும் இருக்கு அப்படின்னா ரெண்டு தோஷத்துலயுமே கலஸ்தர தோஷம் இருக்கு. ஆனா கடகராசி கன்னி ராசியை திருமணம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பொது பலனை வச்சு திருமணம் பண்றாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா அவங்க வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கும், பிரியறதுக்கான சூழ்நிலை இருக்கும். அதையும் நம்ம இங்க சொல்லிடுறோம். எந்த ராசியா இருந்தாலுமே நம்மளுடைய சுய ஜாதக பொருத்தத்தை வச்சு மட்டும்தான் நம்ம கன்சிடர் பண்ணணும் திருமண பொருத்த பொறுத்த வரைக்கும். இந்த விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. அதே போலதான் எதையும் வெளிப்படையா பேசுறது நல்லது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதுதான் உங்களுக்கு பாசிட்டிவ், அதே தான் உங்களுக்கு நெகட்டிவாகவும் இருக்கு. ஒரு விஷயத்த ஒரு மேலதிகாரி கிட்ட சொல்றீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ண அலைகளால ஓப்பனா பேசிடுறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களை பத்தி தவறான பிம்பத்தை வந்து மேலதிகாரிகள் புரிஞ்சுக்கிறாங்க. இல்லைன்னா சக பணியாளர்கள் உங்களை பத்தி ஒரு தவறான விஷயத்த சொல்லிடுவாங்க. ஸோ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஒர்க் ப்ரெஷர் இல்லை இடமாற்றங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ நாசுக்கா பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது கோபம், டென்ஷன், நம்ம சொல்லக்கூடிய கருத்து வந்து உண்மையாக கருத்தா இருந்தாலுமே அதை நாசுக்கா வெளிப்படுத்தலாம், இல்லைன்னா வெளிப்படுத்தாமே இருக்கலாம். தனக்கு மேல இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் நாசுக்கா நடக்கிறது உங்களுடைய வேலைக்கு பெரிய பிரச்சனை வராது. அவங்க கிட்ட கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணுங்க. மேலதிகாரிகள், உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். அதே போல சக பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாரெல்லாம் உங்களை புகழ்ந்து பேசுறாங்களோ அவங்க கிட்ட நீங்க கவனமா விலகி இருக்கணுங்க. அதே போலதான் உறவுகள், குறிப்பா தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு ஒரு மனக்கசப்பு பிரச்சனை வரும். திருமணத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா மாமனாரோடு ஒரு மனக்கசப்பு, அவங்க கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாவே இருக்கும். க்ளோஸா பழகும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், அதுதான் ஒண்ணு. அதே போல உங்களை கடுமையா கண்டிக்கக்கூடியவர்கள் யாருன்னா உங்க மேல அன்பு வச்சிருக்கவங்க தான். அவங்கள விட்டு நீங்க விலகிறது கூட உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். இப்போ நம்ம பொதுவா ஒரு பொது பலனா தான் சொல்றோம். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க கிட்ட, உங்களுடைய உறவுகள் கிட்ட நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். இந்த மாதிரி உங்களை கெடுக்க நினைக்கிறவங்க கூட நீங்க உறவாடக்கூடாது. கெடுக்க நினைக்கிறவங்கன்னா உங்களை புகழ்ந்து பேசுவாங்க, உங்களை முன்னாடி புகழ்ந்து பேசுவாங்க, பின்னாடி வேற மாதிரி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆள்கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். அந்த மாதிரி ஆள்கள் கிட்ட நீங்க உறவு வச்சுக்க கூடாது. கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.